ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தன்னுடைய சீடர்கள் அவர்கள் இறை வார்த்தையை அறிவிக்கப் போகின்ற போது என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லி அனுப்புகிறார். அவர்கள் போக வேண்டும், இந்த வீட்டிற்கு சமாதானம் என்று வாழ்த்த வேண்டும், இயேசுவினுடைய சமாதானத்தை கொடுக்க வேண்டும், இறந்து போனதை உயிர்ப்பிக்க வேண்டும், தவறுதலானதை கோணலானவை இவற்றை சரி செய்ய வேண்டும், அந்த ஊரில் அமர்ந்து வாழ்ந்து கிறிஸ்துவை சொல்ல வேண்டும், கிறிஸ்துவாக வாழ வேண்டும், சமாதானத்தை, கிறிஸ்துவின் அமைதியை, மகிழ்ச்சியை, மன நிறைவை, நல்ல உடல் சுகத்தை அந்த மக்களுக்கு தர வேண்டும். இவற்றையெல்லாம் கொடுத்துவிட்டு பணமோ பொருளோ எடுத்து செல்ல வேண்டியதில்லை. மாறாக வேலையாள் தன்னுடைய கூலிக்கு உரிமையுடையவன். எனவே மக்கள் கொடுக்கின்ற உணவை பயன்படுத்தி உண்ணுங்கள், வாழுங்கள். அதன் பிறகு நீங்கள் புறப்பட்டு போய் மற்றொரு இடத்திற்கு சென்று சொல்லுங்கள். ஒவ்வொரு இடத்திலும் இறை அரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லுங்கள். கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்லுங்கள். கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தை பற்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையாலும் செயலாலும் கிறிஸ்துவை கொடுங்கள். இவ்வாறு போகின்ற ஊரிலே உங்களை ஏற்றுக்கொண்டால் நல்லது செய்யுங்கள். கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தினால், கிறிஸ்துவினுடைய வாழ்வு முறையினால் நல்லதுக்காக நீங்கள் வாழுங்கள். நல்லவைகள் செய்வதற்காகவே வாழுங்கள். ஊரில் நடைபெறுகின்ற நல்ல காரியங்கள், உயர்ந்த காரியங்களுக்கு நீங்கள் காரணமாக இருங்கள். சமுதாயத்தில் நடைபெறுகின்ற நல்ல காரியங்களுக்கு காரணமாயிருங்கள். தீமை செய்வதை சமுதாயமே அதற்கு கூட இருந்தாலும் நீங்கள் எதிர்ப்பவர்களாக இருங்கள். தவறு செய்கின்ற மனிதர்களை எதிர்க்க நில்லுங்கள். நல்லவைகளுக்காக துணை நில்லுங்கள். இவற்றையெல்லாம் செய்து நீங்கள் வந்து சேருங்கள்.
வேலையால் தன் கூலிக்கு உரிமையுடையவன். அதே சமயத்தில் நீங்கள் போகின்ற ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கவலையோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்றல்ல, ஊரினுடைய எல்லையிலே கவலைகளையும் பேச்சுகளையும் வீண் பேச்சுகளையும் பிரச்சனைகளையும் அப்படியே உதறி வைத்துவிட்டு ஊர் எல்லையை விட்டு வெளியே வாருங்கள். நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை. நீ என்னுடைய கடவுளின் இறை தூதன். உன் வாயினால் கடவுள் வார்த்தையை போதிக்க நான் அனுப்பினேன். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை. உங்கள் கால்களில் படிந்து உள்ள தூசியை, உங்கள் இதயத்தில் இருக்கின்ற மனபாரத்தை, கவலைகளை, பிரச்சனைகளை, வீண் பேச்சுகளை, தொந்தரவுகளை, பழி சொற்களை, வேண்டாத வார்த்தைகளை அப்படியே ஊரினுடைய எல்லையிலேயே விட்டுவிட்டு வாருங்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிறார் ஆண்டவர். எனவே கிறிஸ்துவர்களாகிய நாம் உலகத்தில் நடைபெறுகின்ற நல்ல காரியங்களுக்கு நாம் காரணமாக இருப்போம். தவறுதலான காரியங்கள் நடைபெறுமாயின் முதலில் எதிர்ப்பவர்களாக நிற்போம். ஏனென்றால் அதுதான் கிறிஸ்துவின் மனநிலை. எல்லா நிலையிலும் எப்பொழுதும் நல்லவைகளுக்காகவே நம்முடைய கரங்களை கொடுக்க நம்மையே தயார் பண்ணுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவின் சீடனாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்வில் நல்லவைகள் செய்வதற்காகவே வாழ வரம் தாரும் ஆண்டவரே. எப்பொழுதும் எங்கள் நினைவுகள் தவறுதலை செய்வதற்காகவோ தவறான பாதைகளில் மக்களை வழிநடத்தவோ எங்களை பயன்படுத்தாதேயும். உமது அருளால் எங்களை வழிநடத்தும். உமது வார்த்தையை சொல்ல எங்களை தினம் தினம் பயன்படுத்தும். உமது வார்த்தையினால் மக்கள் உம்மிடம் வர எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ள எங்களை பயன்படுத்தும். உமது தெய்வீக பிரசன்னத்தை அறிந்து கொள்ள பயன்படுத்தும். அதன் மூலமாக நாங்கள் எங்களுடைய பிறப்பினுடைய பயனை அடைவோமாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.